கருணாநிதி உள்ள காலத்தில் நல்ல மாதிரி வச்சு ஓட்டினாரு. இந்த ஆளு நேற்று வந்தார். நேற்று வந்ததுக்குள்ள பொம்பளை ஆளுக்கு தான் உரிமை, ஆம்பளை ஆளுக்கு உரிமை இல்லை அப்படின்னு சொல்லி பஸ்ஸை பிரியா விட்டாரு. காசை கொடுக்குறேன், நான் காசை வாங்குவேன், காசை வாங்கி இன்னொருத்தருக்கு ஓட்டு போட்டுக்குவேன்.
இல்லை, அவர் முதல்வராக நல்லா செயல்பட்டு அதுக்கப்புறமா அதை பற்றி பேசுவோம். ஒரு இயல்பான ஒரு முதல்வராக அவர் செயல்படவே இல்லை. வராரு, அப்படி ஜில்லுன்னு வராரு, ஜில்லுன்னு போகிறாரு. இப்போ கோட் சூட்டு போட்டு வர்றது அவருக்கு அந்த மாதிரி ஒரு ஷோக்காக தான் போயிட்டு இருக்காரு ஒழிய அவர் இயல்பான முதல்வராக வந்து அவர் செயல்படுற மாதிரியே தெரியல.
அவர் குடும்ப ஆட்சி தான் பண்ணுறாரு, முழுசாக செய்யலை, சொன்னது பூரா நிறைவேற்றலை. மக்கள்கிட்ட அவர் எதிர்ப்பு இருக்குதுல்ல.
எப்படிங்க பிரதமர் ஏதோ முதலமைச்சர்னு சொன்னீங்கன்னா ரைட்டு, ரேடியோ பிரதமருக்கு போயிட்டீங்க. இல்லை நான் பார்க்கல. ஏடிஎம்கே கூட கொஞ்சம் நல்லா பண்ணாங்க, இது கொஞ்சம் போஸ்ட்டு தான்.
கருணாநிதி உள்ள காலத்தில் நல்ல மாதிரி வச்சு ஓட்டினார். அஞ்சு பீரியடு வந்தார். இந்த ஆள் நேற்று வந்தார். நேற்று வந்ததுக்குள்ள பொம்பளை ஆளுக்கு தான் உரிமை, ஆம்பளை ஆளுக்கு உரிமை இல்லை அப்படின்னு சொல்லி பஸ்ஸை பிரியா விட்டார். பஸ்ஸு வேணும் பொம்பளை சனம் கேட்டாங்களா எனக்கு பிரியா விடுன்னு? 1000 ரூபா பணம் கொடுக்குற, உனக்கு 1000 ரூபா பணம் கொண்டு உன்னை கேட்டாங்களா? அப்போ 1000 ரூபா பணம் யாருக்காக கொடுக்குற? அப்போ ஆம்பளைங்களாம் என்ன ஆகுறது? ஆம்பளைங்க உனக்கு பொம்பளைங்கள்ட்டே ஓட்டு வாங்கிக்க, எங்கள்கிட்ட நீ ஓட்டு கேட்காத.
காசு வாங்குறீங்களா?
நான் காசு வாங்கினாக்கா நான் காசை உன்கிட்ட வாங்குவேன், இன்னொருத்தனுக்கு ஓட்டு போட்டு போவேன். நீ என்ன பண்ணுவேன் என்ன? நான் சொல்கிறது அதுதான் சொல்லுவேன். காசு வாங்குறது உண்டு, காசை கொடுக்குற, நான் காசை வாங்குவேன், காசை வாங்கி இன்னொருத்தருக்கு ஓட்டு போட்டு போவேன். நீ என்னை வந்து கேட்க முடியுமா?
சார், இப்போ தமிழகத்தில் தமிழக முதலமைச்சர் வந்து பிரதமராக வாய்ப்பு இருக்கா சார்?
வணக்கம். நிச்சயமாக கிடையாது.
சரிங்க சார். ஏன் கிடையாதுன்னு சொல்கிறீங்க?
இல்லை, அவர் முதல்வராக நல்லா செயல்பட்டு அதுக்கப்புறமா அதை பற்றி பேசுவோம்.
அவர் நிறைய விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் ஆட்சியை குறை சொல்ல முடியாதுங்க.
அது அவரோட கனவு, அது உண்மையிலுமே நடந்த மாதிரி தெரியல எதுவுமே.
எங்கள் ஆட்சி யாரும் குறை சொல்ல முடியாது, எங்களுக்கு எதிர்கட்சி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதெல்லாம் கனவுன்னு சொல்கிறேனே, அவர் இன்னும் கனவுலகத்திலே இருக்கிறாரு. அவர் சும்மா என்ன சொல்கிறது, ஒரு இயல்பான ஒரு முதல்வராக அவர் செயல்படவே இல்லை இன்னும். அவர் வந்து வராரு, அப்படி ஜில்லுன்னு வராரு, ஜில்லுன்னு போகிறாரு. இப்போ கோட் சூட்டு போட்டு வர்றது அவருக்கு அந்த மாதிரி ஒரு ஷோக்காக தான் போயிட்டுருக்காரு ஒழிய அவர் ஒரு இயல்பான முதல்வராக வந்து அவர் செயல்படுற மாதிரியே தெரியல. ஸோ அதனால் வந்து அவர் அது அவரோட ஆசையாக இருக்கலாம், நல்லபடியாக செய்கிறோம் அப்படின்றது. பட் ஆனால் நிதர்சனமாக பார்த்தீங்கன்னாக்கா எங்கேயுமே சரியான விஷயங்கள் எதுவும் நடக்கலை. அதுதான் உண்மை. அது எல்லாருக்குமே தெரியும். அது காரணம் வந்து இங்கே இருக்க மீடியா முழுக்க முழுக்க அவங்க கையில் வச்சுக்கிட்டு மக்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை.
வரக்கூடிய 2024 எலெக்ஷனில் யார் ஜெயிப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நரேந்திர மோடி தான் கண்டிப்பாக ஜெயிப்பான் மீண்டும், நிச்சயமாக.
மீண்டும் வருவாங்க.
நீ மீண்டும் 2024 கண்டிப்பாக ஒரு 400 இடங்களுக்கு மேலே வெற்றி பெற்று மீண்டும் அவர் வந்து பிரதமராக உட்காருவார். அது நிச்சயம், நிதர்சனம்.
இப்போ வரக்கூடிய 5 ஆண்டுகளில் இந்தியா மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்துக்கு வரும்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க.
சரிங்க, கண்டிப்பாக இருக்குங்க, நிச்சயமாக இருக்குது.
அது எப்படி நடக்க வாய்ப்பு இருக்கும்?
இப்போ கூட நாங்கள் இப்போ இங்கே பஞ்சாயத்துலலாம் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் வந்து கையில் வந்து காசு வாங்கிட்டு தான் பில்லு போடுவாங்க, தண்ணி வரி, சொத்து வரி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம். இப்போல்லாம் அப்படி கிடையாதுங்க. இங்கே பிஓஎஸ் மிஷின் வந்திருக்கு. வரவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு QR கோடை ஸ்கேன் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. யாரும் கேஷ் கொடுக்கறது கிடையாது. இப்போ நான் சாதாரணமாக ரோட்டில் வந்துட்டு இருக்கப்ப வழியில் ஒரு பழக்கடையை பார்க்குறேன். பழம் வாங்கிட்டு ஐயோ நான் பக்கத்துலேருந்து தான் வரோம், கேஷ் எடுக்காமல் வந்துட்டேன்னு பார்த்தா மொபைல் இருக்கா, ரைட், அவங்க வந்து QR code இருக்குது சார்ன்றாங்க. டக்குன்னு நம்ம ஸ்கேன் பண்ணுறோம், போயிட்டே இருக்கோம். ஸோ அது மாதிரி இந்த டிஜிட்டலில் வந்து இந்த அளவுக்கு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு வந்து வேறு எந்த நாடுமே கிடையாது இவ்வளோ குறுகிய காலத்தில். அதனால் நிச்சயமாக வந்து இன்னும் காரணம் வந்து இவங்களோட செயல்பாடு தான், பிரதமரோட செயல்பாடு.
அது காரணம் வந்து யாரா இருக்கும்? பிரதமர்.
பிரதமர் வந்து ஒவ்வொரு துறைக்கும் சரியான ஆட்களை வந்து நியமித்து அவங்களுக்கான சுதந்திரத்தை கொடுத்து அதே நேரத்தில் அதை கட்டுக்குள்ளே வச்சு கொண்டு வராங்க. அவங்க வந்து இன்னைக்கு நேற்று வந்து அவங்க நிர்வாகத்தில் இல்லை, அவங்க வந்து முதலமைச்சராக இருந்து அதுக்கு முன்னாடி வந்து நிர்வாகம் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து கட்சியில் வந்து ரொம்ப நாள் உழைச்சிருக்காங்க. இப்போ நான் வந்து குஜராத்தில் இருந்திருக்கிறேன். அதனால் வந்து அவரோட எப்படி அவங்களோட ஆட்சி இருந்ததுன்னு நான் பார்த்துருக்கேன் கண்கூடா. ஸோ அதனால் வந்து அந்த குஜராத்தில் இருந்து அந்த அனுபவங்கள் பல வருடங்கள் முதல்வராக இருந்தது. இப்போ வந்து பிரதமர் ஆனதுக்கப்புறம் அது சேர்த்து அவருக்கு தெரியும் ஒவ்வொரு இடத்துக்கும் என்ன, அதாவது கீழேருந்து வராங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தான் தெரியும் மேலே வரப்போ கீழே என்ன தேவைன்றது. அது மாதிரி அவர் படிப்படியாக வந்திருக்கறனால அவர் எல்லா விஷயங்களும் சிறப்பாக செய்கிறாரு, எல்லா விஷயங்களையும் புரிஞ்சுக்கிறாரு. மக்களுக்கு எது தேவையோ அது அவர் அந்த மாதிரி ஒரு சாமானியனால தான் புரிஞ்சுக்க முடியும். சில்வர் ஸ்பூன் ஃபீடிங்கில் இருக்கவங்க யாராலையும் புரிஞ்சிக்கவே முடியாது. இவரெல்லாம் வந்து அடித்தட்டுலேருந்து வந்தவர் நிச்சயமாக. அதனால் வந்து இன்னும் சிறப்பாக செய்வாங்கன்ற நம்பிக்கை நிச்சயமாக இருக்குது. கடவுளோட அருள் அவங்களுக்கு இருக்குது, நிச்சயமாக நடக்கும். அது இன்னும் 5 வருஷத்தில் வந்து இன்னும் வந்து இந்தியா மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி கொண்ட நாடாக மாறும். அதில் வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
ஓகே ஐயா, வரக்கூடிய இந்த எலெக்ஷன்ல முதல்வர் வந்து பிரதமராக வாய்ப்பு இருக்குமா?
சரிங்களா? சரி.
இல்லை.
ஏன் இல்லைன்னு சொல்றீங்க?
கண்டிப்பாக அதுக்கான இது இல்லைங்க அவர்கிட்ட.
ஆட்சி நல்லா தானே பண்றாங்க.
இன்னும் ஆட்சி நல்லா பண்ணிகிட்டு இருக்காருன்னு நீங்களா சொல்லிக்கிறீங்க. இன்னைக்கு வெளியில் எவ்வளோ ஊழல் இதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குங்க. ஒவ்வொரு மந்திரியை பற்றி வந்துக்கிட்டு இருக்கு, உள்ளார போயிட்டு இருக்கிறாங்க. பட் அவங்கெல்லாம் வந்து இதுவரையிலையும் அதுக்கான இது இல்லை. இப்போ அந்த மாதிரி தப்பு தான் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா போட்டவங்க மேலேயே கேஸ் போட்டு அவங்கள உள்ள தள்ளலாம்ல. பட் ஆனால் நடக்கலையே அது இதுவரையிலையும். அப்போ இதுன்ற அர்த்தம் உண்மை அப்படிங்கிற மாதிரி தானே ஆகுது. அவ்வளோ.
அப்ப மீண்டும் வந்து பிரதமரா வரணும்னா யார் வருவான்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ இன்னைய நிலவரத்துக்கு இந்தியன் ஆர்மி வரலையும், அதாவது இந்தியாவில் உள்ள நேவி, ஏர்போர்ட், ஆர்மி இது எல்லாத்துக்குமே நம்ம டிஃபென்ஸை ரொம்ப பலப்படுத்தி கொண்டுட்டு வந்தது யாருன்னா மோடி. கண்டிப்பாக அவர் வரணுங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம இராணுவ தளவாடங்கள் வெளியில் அவ்வளோ எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு முன்னாடியெல்லாம் இந்த அளவுக்கு எக்ஸ்போர்ட் ஆனது கிடையாது. ஏன் திருச்சியில் இருக்கிற துப்பாக்கி தொழிற்சாலையிலேருந்து எவ்வளோ இது போகுது தெரியுங்களா? அதெல்லாம் நிறையா போய்கிட்டு தான் இருக்குங்க. ஸோ இப்போ அதனால் அவர் வர்றதுக்கான ஒரு இது உண்டு.
இப்போ வரக்கூடிய இன்னும் இருக்கக்கூடிய 5 ஆண்டுகள்ல இந்தியா மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்திற்கு வரும்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க. அது உண்மையாகுமா?
அது பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும்.
இது வரைக்கும் அவங்க செஞ்ச செயல்பாடுகள்ல
அதெல்லாம் ஓகேங்க. இப்போ அவங்க இப்போ கொரோனா காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லாச்சுன்னா ஃபைனான்சியலாக ரொம்ப இதாக இருந்தப்போ எதிர்கட்சின்னு கூட பார்க்காம மன்மோகன் சிங் கிட்ட போயிட்டு அவங்க அப்பாயின்மெண்ட் வாங்கி அவங்கள்ட்ட அதனுடைய இதெல்லாம் கேட்டிருக்கிறாங்க அவங்க. ஸோ இப்போ அந்த அளவுக்கு வெரி வெல் என்னுடைய இதுக்கு அவ்வளோதான்.
வரக்கூடிய எலெக்ஷன்ல முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து பிரதமராக வாய்ப்பு இருக்கு.
கட்சி அந்த அந்தஸ்து இல்லைங்களே, திராவிட கட்சி தானே, ஒன்றும் இந்திய அகில இந்திய கட்சி கிடையாது. அதனால் எந்த வேணால் எம்பி வேணால் தேர்ந்தெடுக்கலாம் ஒழிஞ்சு பிரதமருக்கான வாய்ப்புகள் கிடையாது, அறிகுறி கிடையாது.
அப்படி பிரதமர் ஆகணும் அப்படின்னா யாருக்கு அந்த வாய்ப்பு இருக்கு?
பிரதமராகனா இளைய தலைமுறைக்கு மோடியை கூட வரலாம், திரும்ப மோடி வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னாங்க. இல்லை ராகுல் இளைய தலைமுறைக்கு அடுத்த தலைமுறைக்கு ராகுலும் வரலாம். அது ரெண்டு விதமாக.
இப்போ மோடி வரலான்னு சொல்றீங்க. மோடியோடைய கடந்த செயல்பாடுகள்லாம் எப்படி இருந்திருக்கு?
ஒரு 50% சரியில்லாத செயல்பாடுகள் தான், 50% ஓரளவுக்கு ஏதோ விவசாயிகளுக்குன்னா அந்த 6000 ரூபா அது நான் சொல்ல முடியாது, அது நல்ல திட்டங்கள் தான். ஒரு சில விஷயங்கள் மத ரீதியாக இருக்கலாம். அது ஏன்னா நான் வந்து ஒரு பொதுவான ஆள், அதனால் ரெண்டு விதமாக சொல்கிறேன். மற்றபடி உங்களுக்கு அவங்களுக்குன்னு சாதகமாக இல்லை. நல்ல ஒரு 70% நல்ல தலைவர் மோடி. ஸோ தலைவர்.
ஆனா வந்து எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க ஆன்மீக அரசியல் பண்றாங்க, அவங்களுடைய
அது அவங்கவுங்க கொள்கையை விட, ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு கட்சிக்கு ஒரு கொள்கை இருக்குது, அதில் மதமும் கலந்துருக்கு. அதனால் அதை பற்றி நம்ம சொல்ல தேவையில்ல. மற்றபடி மக்கள் ரீதியாக பார்க்கும்போது ஒரு 75%. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், மக்களை பொறுத்த வரைக்கும் சொல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 75% பரவாயில்ல. இன்னும் ஒரு சில அவரோட நலத்திட்டங்கள் அடிப்படை மக்களை போய் சென்று அடையணும், அதுதான் என்னோட கோரிக்கையாக வைக்கிறேன். அது எல்லா மாநிலத்துலேயும் போகணும். அந்த மாநில இதில் அவங்களோட கட்சி, அவன் வேறு முதலமைச்சர், அவங்க கட்சி இல்லை அப்படிங்கிறதுனால எல்லா கட்சியும் ஒரு அசாமாக இருக்கட்டும், ஒரு சீக்கிய மாநிலமாக இருக்கட்டும், எல்லா கட்சியும் எல்லா மாநிலத்துக்கும் அவரோட இது பணிகள் வந்து சரியாகணும். அதுதான் என்னோடய கருத்து. அது இதில் வந்து திமுக இருக்குது, அங்கே அசாமில் வேறு கட்சி இருக்குது அப்படின்னு கொள்கை வேணாம். அதை வந்து அதை சென்றடைறதுக்கான என்ன நடைமுறைப்படுத்த முடியுமோ அதை பண்ண சொல்லுங்கள். அது என்னோடய கோரிக்கையாக வைக்கிறேன். அவ்வளோ.
ஆனா இப்போ எலெக்ஷன் வரப்போது நம்ம தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து பிரதமராக வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லைன்னா எப்படிங்க?
அவர் குடும்ப ஆட்சி தான் பண்ணுறாரு.
சரி.
இப்போ நடக்கக்கூடிய ஆட்சியில அவங்க சொல்ற விஷயங்கள்லாம் நிறைவேற்றிருக்காங்களா?
ஓரளவுக்கு பண்ணியிருக்காரு.
சரி.
முழுசாக செய்யலை, சொன்னது பூரா நிறைவேற்றலை, ஓரளவுக்கு பண்ணியிருக்காரு.
சரி. இப்போ அவங்களுக்கெல்லாம் எதிர்கட்சி கிடையாது, யாரும் குறை சொல்ல முடியாதுங்கிறாங்க.
அவங்க வேணால் சொல்லிக்கிட்டு இருக்கலாம். மக்கள்கிட்ட அவர் எதிர்ப்பு இருக்குதுல்ல.
இப்போ மீண்டும் ஒரு ஆட்சி வரதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
வாய்ப்பு வர 80% கிடையாது.
ஐயா, இப்போ எலெக்ஷன் வரப்போகுது. நம்ம பிரதமர் வந்து பார்த்தீங்கன்னா மு.க. ஸ்டாலின் வந்து பிரதமராக வாய்ப்பு இருக்கா?
எப்படிங்க பிரதமர் ஏதோ முதலமைச்சர்னு சொன்னீங்கன்னா ரைட்டு, ரேடியோ பிரதமருக்கு போயிட்டீங்க.
அவர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்போ சொல்றாங்க தமிழகத்துல எங்களுடைய ஆட்சி தான்,
வாய்ப்பு இல்லை.
ஆ
யாரும் அதுக்கு மேலே வர முடியாது, அந்த அளவுக்கு நல்ல ஆட்சி நாங்கள் பண்றோம்னு சொல்றாங்க.
ம் ம் அது நீங்கள் ரைட்டு, நீங்கள் கேட்குற கேள்வி கரெக்டு. அது மக்கள் கொஞ்சம் அதிருப்தி தானேங்க, அதில் வந்து மாற்றம் இல்லை.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ஆட்சி பார்த்துருக்கீங்களா?
இல்லை, நான் பார்க்கல. ஏடிஎம்கே கூட கொஞ்சம் நல்லா பண்ணாங்க,
ஓகே,
இது கொஞ்சம் போஸ்ட்டு தான்.
ஃபஸ்ட்டு தான். இதே நிலை தொடர்ந்தா மீண்டும் அவங்க ஆட்சிக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
இல்லைங்க, சந்தேகம்தான். கொஞ்சம் அவங்களா சரி பண்ணிக்கணும். சரி பண்ணுற மாதிரி தெரியல. எல்லாமே அவங்க சுயநலத்துக்காகவே பண்ணுறாங்க. சுயநலங்கிறது ஓரளவு தான் இருக்கணும், ரைட்டுங்களா?
தாத்தா பேரன் மாவன் எல்லாம் வரிசையாக வந்து.
மற்றபடி அது அப்புறம் மோடி சொல்கிற மாதிரி குடும்ப ஆட்சியை ஒழிச்சு கட்டுவேன் அப்படின்னு அது வரக்கூடாது. ரெண்டாவது தகுதிங்கிறது ஒன்று இருக்கணும். தகுதி எப்படின்னா, நேற்று கூட அண்ணாமலை ஒரு லிஸ்ட்டு சொன்னார், 10th ஃபெயிலுங்க, ஆனால் 8வது பாஸுங்க அப்படின்னு. இந்த அமைச்சர்கள்லாம் படிப்பு எவ்வளோன்னு. இப்போ படிக்கவே இங்கிலீஷே பேச தெரியாது, படிக்க தெரியாது. ஆனால் அதிகாரிங்க சொல்கிறத இது என்ன வந்திருக்கு லெட்ரு, இதை கொஞ்சம் படிச்சுக்காமி அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்காது, நல்லா இல்லை. வேற என்ன கேட்குறீங்க?
இப்போ தமிழகத்தில் மீண்டும் யார் வருவான்னு எதிர்பார்க்குறீங்க?
தமிழகத்தில் எல்லாரும் சொல்கிறாங்க அண்ணாமலைக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. அவர் கொஞ்சம் கட்ஸான ஆள், ஐபிஎஸ் படிச்சிருக்காரு, என்ன எல்லாத்த பற்றியும் நல்லா கிழிக்கிறாரு. எல்லாம் நம்ம திமுக ஏடிஎம்கேலாம் பற்றி எல்லாமே பயந்து ஒரு ஸ்ட்ராங்கான இது இல்லை. இவர் கொஞ்சம் எதிர்த்து பேசுகிறாரு, அது பிடிச்சிருக்கு எல்லாத்துக்கும்.
இப்போ விஜய் வேற கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
அது இப்போ தானேங்க ஆரம்பிச்சிச்சே, அது இன்னும் கால் ஊன்றணும், அறிவிக்கணும், போகணும், வரணும். என்ன ஆரம்பித்ததையுமே எல்லாரும் ஜெயிச்சிட முடியுமா? கொஞ்சம் கஷ்டப்பட்டும் வளர்க்கணும், அப்புறம் இளைஞர்களை சேர்க்கணும். இளைஞர் தானே இன்றைக்கி முக்கியம்.
கண்டிப்பா.
பட் மீடியேட்டர் ஓட்டு என்ன கேட்டிங்கன்னா இவருக்கு அண்ணாமலைக்கு, அதாவது இங்கிட்டும் இல்லாமல் இங்கிட்டும் இல்லாமல் இருக்காங்களே என்னைய மாதிரி, அந்த ஓட்டு சாலிடாக வரும்.
ஓகே. ஓகே.
அதாவது ஓட்டு போடாமையே நாலாவது மாடியில் உக்காந்துருப்பான், போட இவனுங்க இதே தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்ட்டு அவன் கீழே இறங்குவான்.
ம்.
அந்த நம்பிக்கை வேணும், இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
ஓகே.